உங்க எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல விஷச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 60 பேர் இறந்திருக்காங்க. நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. சட்டப்பேரவையில வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க அரசு. இதுக்கு மேல தமிழ்நாட்டுல யாராவது கள்ளச்சாராயம் காசுனா கண்டிப்பா கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும். என்ன பனிஷ்மெண்ட்னா, அவங்களுடைய சொத்துக்கள் முதல்ல பறிக்கப்படும். அடுத்து அவங்களுக்கு ஆயுள் தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதம் கொடுக்கப்படும் சட்டப்பேரவையில முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. முழுமையா மதுவிலக்கு வந்து அமல்படுத்துறதுக்காக அந்த தீர்மானம் கொண்டு வரல. மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதா. இந்த மாதிரியான குறுக்கு வழியில காய்ச்சற கள்ளச்சாராயத்தை நிப்பாட்டுறதுக்காக சில கடுமையான நிபந்தனையோட அரசாங்கம் சில ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சரி, ஓகே, கள்ளச்சாராயம் நிப்பாட்டுறதுக்காக இந்த மாதிரியான சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்திருக்காங்க. சில இடங்கள்ல காய்ச்சுவாங்களான்றது இதுக்கு மேல காவல்துறை எடுக்கிற நடவடிக்கை பொறுத்து தான் இருக்கு. இருந்தாலும் மதுவிலக்கு அமல்படுத்த முடியுமான்றது தான் நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. சட்ட திருத்த மசோதா தான், ஆனா மதுவிலக்கு அமல்படுத்துறன்னு நீண்ட காலமா பல்வேறு கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சி சரி, எதிர்கட்சியும் சரி. ஆனா இன்னும் மதுவிலக்கு அமல்படுத்தின பாடு கிடையாது. சரி, மதுவிலக்கு கடந்து வந்த பாதை எப்படி, எப்ப மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க, எப்பப்ப சாராயம் காசுனாங்க, எப்பப்ப அரசாங்கம் அதெல்லாம் அடக்கி ஒடுக்குனாங்கன்றதை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. சட்டப்பேரவையில தமிழக முதலமைச்சர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு. என்ன தீர்மானம்னா, இதுக்கு மேல தமிழகத்துல கள்ளச்சாராயம் காசுனா, அதாவது மெத்தனால் கலந்த இந்த ஒரு மெத்தனால் தான் இவ்வளவு உயிரிழப்புக்கு காரணம், இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம். இதுக்கு மேல மெத்தனால் கலந்த சாராயம் காய்ச்சி அதுல யாருக்காவது உயிரிழப்பு வந்தா அதுக்கு காரணம் அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் தான், வேற யாருமே காரணம் இல்லை. முறையா கண்காணிக்காத காவல்துறை அதிகாரிகள் தான் காரணம்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி ஒருவேளை காய்ச்சி இறந்தா கள்ளச்சாராயம் காசுனதுக்கு முக்கியமான காரணம் யார் இருந்தாங்க, அது விற்பனை பண்றதுக்கு யார மூல காரணமா இருந்தாங்கன்றத கண்டுபிடிச்சி அவங்கள அரெஸ்ட் பண்ணி முதற்கட்டமா அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே முடக்கப்படும். 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சு ஆயுள் தண்டனை, இது எல்லாமே இந்த தண்டனைகள் கடுமையா கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இந்த தீர்மானம் கொண்டு வந்தது மூலியமா தமிழகத்துல இதுக்கு மேல கள்ளச்சாராயம் எந்த அளவுக்கு வரையும் தெரியல. ஆனா இந்த தீர்மானம் மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதா மட்டும்தான், முழுமையா மதுவிலக்கு பண்ணல. சில தண்டனைகள், கள்ளச்சாராயம் காசுனா இந்த மாதிரியான கடுமையான தண்டனைகளை கொடுத்தா கள்ளச்சாராயம் காசுறது குறையும், இல்ல முற்றிலும் அழிக்கலாம், இந்த நோக்கத்தோடு தான் அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுக்கு மேல மதுவிலக்கு இருக்குமான்றதான் நிறைய கட்சிகளுடைய கேள்வி, பொதுமக்களுடைய கேள்வி. சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி கள்ளச்சாராயம், எரிசாராயம் அந்த மாதிரி விற்பனை பண்ணிட்டு இருந்தாங்க. இதை முழுமையா இணைக்கிறதுக்காக அப்ப இருந்த சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம், குறிப்பா மகாத்மா காந்தி அவர்களுடைய அறிவுரையின் பேரில் நிறைய பேர் இந்தியா முழுக்க போராட்டம் பண்ணாங்க. அதாவது கள்ளுக்கடை மறியல்னு சொல்லுவாங்க. அந்த கடைகள்லாம் மூடணும்னு சொல்லிட்டு பயங்கரமா போராட்டம் பண்ணி சென்னை மாகாணத்துல மட்டும் இருந்த மொத்தம் 9000 இந்த சாராய கடையில 6000 சாராய கடை மூடப்பட்டது. அதாவது பிஃபோர் ஃப்ரீடம் 1947க்கு முன்னாடி 1930கள் அந்த பீரியட்ல கல்லுக்கடை மறியெல்லாம் பண்ணி ஒரு வழியா 6000 கள்ளுக்கடைகளை மூடினாங்க. அதுக்கப்புறம் 1947 ஃப்ரீடமுக்கு அப்புறமா 25 ஆண்டுகள் அளவுக்கு தமிழகத்துல மதுவிலக்கு தடை இருந்தது. மது விற்பனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ரூல்ஸ் இருந்தது. ஆனா இந்த சட்டம் எல்லாமே 1970ஸ்க்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சது. அதாவது 70கள் தொடக்கத்துல திமுக ஆட்சி அமைக்கும் போது அப்ப இருந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்ன பண்றாருன்னா, அரசாங்கமே மது விற்பனை பண்ணலாம், அதாவது குறுக்கு வழியில சாராயம் காய்ச்சறத்தை குறைக்கிறதுக்காக அரசாங்கமே மது விற்பனை சொல்லிட்டு பண்ணலாம் சொல்லிட்டு விற்பனை பண்றாரு. கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகள் இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. போனதுக்கு அப்புறமா 1974ல அவரே நீக்கிறாரு. அதாவது மது விலக்கு அரசாங்கமும் விற்பனை பண்ணான்னு சொல்லிட்டு மது விலக்கு அமல்படுத்துறாரு. அதுக்கப்புறம் இந்த குறுக்கு வழியில கள்ளச்சாராயம் காசுறது அதிகமாச்சு. அதில் மெத்தனால் கலந்து குறிப்பா காசுறதுனாலதான் நிறைய பேருக்கு உயிரிழப்பு இல்ல கண்ணெரிச்சல் இந்த மாதிரி ரொம்ப ஒரு மோசமான ஒரு விளைவுகள் வருது. இதை தடுக்கிறதுக்காக 81க்கு அப்புறமா அப்ப ஏடிஎம்கே ஆட்சியில இருந்தாங்க. முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் தான் முதலமைச்சராக தமிழகத்துல எல்லாருக்குமே தெரியும். 80கள் சமயத்துல அவரு திரும்பவும் மதுவிலக்கை நீக்கல. தமிழ்நாடு வாணிப கழகம், அதாவது டாஸ்மாக் சொல்லுவோம். இப்போ வந்து ஊருக்கு ஊரு கடை இருக்கு, நிறைய கடைகள் இருக்கு. அப்பெல்லாம் மொத்த விற்பனையா இருந்தது. அதாவது எல்லா இடங்கள்லயும் கிடைக்காது, குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும்தான் மொத்தமான ஒரு விற்பனையா இருந்தது. 1983ல அப்ப இருந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. இது ரொம்ப காலமா போயிட்டு இருக்கும்போது என்ன காரணம் சொன்னாங்கன்னா, ஏடிஎம்கே கவர்மெண்ட் மது வந்து அரசாங்கம் விற்பனை பண்ணாம இருந்தா நிறைய பேர் குறுக்கு வழியில சாராயம் கசறாங்க, எரி சாராயம் மெத்தனால் கலந்து, இது மூலியமா நிறைய பேர் மக்கள்லாம் உயிரிழக்கிறாங்க. அதனால இதை கட்டுப்படுத்துறதுக்காக தான் அரசாங்கமே முன்னெடுத்து தமிழ்நாடு மாநில வாணிப கழகம், அதாவது டாஸ்மாக் கொண்டு வந்து குறைந்த விலையில மது விற்பனை பண்ண சொல்லி விற்பனை பண்ணாங்க. மொத்த விற்பனையா இருந்தது. அதுக்கப்புறம் 2003 அப்ப இருந்த அதிமுக அரசாங்கம், ஜெயலலிதா முதலமைச்சர் இருந்தாங்க. மொத்த விற்பனை மாத்தி சில்லறை விற்பனை. சில்லறை விற்பனைனா எல்லா இடங்கள்லயும் சின்ன சின்ன டவுன்ல பஞ்சாயத்துல ஒரு கடை வச்சு அங்கேயே மது வாங்கிக்கலாம். அதாவது அரசாங்கம் இருக்கிற டாஸ்மாக் மது மட்டும்தான் வாங்க முடியும். மற்றபடி எரிசாராயம், கள்ளச்சாராயம் இதுக்கு எல்லாமே வந்து தடை இருந்தது உண்மைதான். அதுக்கப்புறம் என்ன 2006ல ஆட்சி மாறும்போது திமுக ஆட்சி வரும்போது அவங்களும் அந்த மதுவை நிப்பாட்டல. ஏன்னா அந்த மது விற்பனை மூலயமா அரசாங்கத்துக்கு நல்ல லாபம் வந்ததுனால மது நிப்பாட்டல. 2006ல முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களும் இதை அப்படியே தொடர்ந்தாரு. அப்படியே இப்ப வரைக்கும் இந்த மது விற்பனை போயிட்டு இருக்கு. அரசாங்கம் சில்லறை விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் மது விலக்கு அமல்படுத்தப்படலை. அதுக்கப்புறம் பல தேர்தல்கள்ல பல கட்சிகள்லாம் நாங்க ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா மது விலக்கு அமல்படுத்துன்னு சொன்னாங்க. ஆனா யாரும் அமல்படுத்தல. 2006க்கு அப்புறம் 2016ல ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி நாங்க ஆட்சி அமைச்சா படிப்படியா மது விலக்கு அமல்படுத்துன்னு சொன்னாங்க. ஆனா சொன்னதுக்கு ஏத்த மாதிரி முதற்கட்டமா 500 மதுக்கடைகளை மூடினாங்க. அப்புறம் மது திறக்கிற நேரம், மதுக்கடைகள் திறக்கிற நேரம் 3 நேரம் மாத்தினாங்க. முன்னாடி எல்லாம் வந்து காலையில 10 மணிக்கே மதுக்கடையை திறப்பாங்க.
நைட்டு 10 மணிக்கு மூடுவாங்க. அந்த டைம் மட்டும் மாத்தி 10 மணிக்கு திறக்க வேண்டிய கடைகளை 12 மணிக்கு திறந்து நைட்டு 10 மணிக்கு மூடிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் வந்து குறைச்சிட்டாங்க டைமை. குறைச்சிட்டு அப்புறம் 500 கடைகளை முதற்கட்டம் மூடினாங்க. அதுக்கப்புறம் படிப்படியா மூடுறன்னு சொன்ன அரசாங்கம் சரி மூட ஆரம்பிக்கல. அந்த 500 கடை மூடுனது மட்டும் தான் சரி, அதுக்கப்புறம் எந்த ஒரு மாற்றமும் வரல. இன்ன வரைக்கும் மதுக்கடைகள் அப்படிதான் இருக்கு. மதுவிலக்கு அமல்படுத்தப்படலை. ஒவ்வொரு தேர்தல்களையும் எல்லா கட்சிகளும் சொல்றாங்க. ஆனா எப்ப மதுவிலக்கு அமல்படுத்துவாங்கன்றதான் பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. யாரு வேணா ஆட்சிக்கு வரட்டும், எந்த கட்சி வேணா, ஆனா யாரு முன்னாடி ஸ்டெப் எடுத்து பண்றாங்கன்றத மக்களோட விருப்பமா இருக்கு. இதுவரை போன உயிர் பலியே போதும். அரசாங்க மதுக்கடைகளை மூடனா குறுக்கு வழியில சாராயம் கசுறாங்க. அதை கட்டுப்படுத்துதான் சாராய கடைகளை ஒழிச்சு அரசாங்கமே குறைந்த விலையில மது விற்பனை பண்றதா சொல்லி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சாராய கடைகளை அழிக்கிற விஷயமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அரசாங்கம் மது விற்குது. கண்டிப்பா மதுவிலக்கு அமல்படுத்தினா மட்டும்தான் ஓரளவுக்கு பொதுவாகவே எல்லாமே சாராய கடைகள் சரி, அரசாங்கம் பயன்படுத்துற மது கடைகள் சரி, எல்லாமே கட்டுப்படுத்தினா மட்டும்தான் தமிழகத்துல போதை பழக்கம், அதாவது குடிப்பழக்கம் குறைக்க முடியும். சாராய கடைகளை கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு அரசாங்கம் மது கடைகளை திறந்தா இந்த பக்கம் குடிக்கிறவங்க அதிகமாக தான் இருப்பாங்க. அரசாங்கம் அடுத்து யாரு வந்தாலும் சரி, இப்ப இருக்கிறவங்க யாரு வந்தாலும் சரி, முற்றிலுமா மது ஒழிக்கணும். அதுதான் எல்லாருடைய ஆசையும். உங்களோட ஆசை என்ன? தமிழகத்துல மதுக்கடைகள் இருக்கணுமா, அரசாங்கம் மூடணுமான்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இப்ப கொண்டு வந்திருக்க சட்ட திருத்த மசோதா, கள்ளச்சாராயம் கசனா ஆயுள் தண்டனை, 10 லட்ச ரூபாய் அபராதம், சொத்துக்கெல்லாம் பறிமுதல் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பண்றது மூலயமா கள்ளச்சாராயம் கசறது குறைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையான்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.